மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழும் பொழுது இந்த மூணு விஷயங்க நீங்கள் ஏதாவது ஒன்றை சரி பண்ணுங்க. எங்கள் வீட்டில் பெட்டு வச்சுருக்கேன், இலவ மஞ்சு பெட்டு. அது எப்பவுமே எடுத்து ஓரமாக வச்சுருவேன். நாய், ஆடு, கோழி எல்லாம் பாருங்க டெம்பரேச்சர் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கோம். நான் உங்கள் வீட்டு நாய் திடீர்னு பார்த்தா வெயிலில் படுத்துக்கணும். கண்ணை திறந்து பண்ணால் சூடாகும், கண்ணை மூடி பண்ணால் குளிர்ச்சியாகும். The concept. Saudi Arabia, Kuwait, கத்தார்லாம் போவாங்க, அங்கே டெம்பரேச்சர் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா ஒன்றுமே பண்ணாது. ஏன்னா நான் வந்து டெம்பரேச்சர் கம்மி பண்ணுறதுக்கான வித்தை தெரிஞ்சு வச்சிருக்கிறேன். அரசியல்வாதிகள் பேச்சு இந்த மேடையில் பேசுகிறாங்கல்ல, ஏன் தெரியுமா சால்வை போத்துறாங்க? வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், குருவே துணை, எல்லா புகழும் இறைவனுக்கே. இப்போ நான் இது இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இது புரிஞ்சாதான் இனிமேல் கிளாஸ் எல்லாம் புரியுங்க. நமது இன்னர் டெம்பரேச்சர் முப்பத்தி ஏழு டிகிரி எப்போ இருக்குதோ அதுதான் ஆரோக்கியம்னு ஒன்று பார்த்தோம். இது ஒரு சப்ஜெக்ட். நடுநாடி ஓடும் நேரம் தான் ஆரோக்கியமாக இருக்கும்னு பார்த்தோம். மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழும் பொழுது இது மூணு விஷயங்க நீங்கள் ஏதாவது ஒன்றை சரி பண்ணுங்க. எப்பவுமே தேர்ட்டி செவன் டிகிரி மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நடுநாடி ஓடுற நேரம் அதிகமானா மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிற நேரம் அதிகமானா மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நாம மூணையும் கற்றுக்க போகிறோங்க. இப்போ முதல்ல இன்னர் டெம்பரேச்சரை எப்படி எப்பவுமே ஒழுங்காக வச்சுக்கிறதுன்னு சொல்ல போகிறேங்க. அடுத்தது நடுநாசி எப்படி அதிக நேரம் ஓட்டுறதுன்னு சொல்லி தர போகிறேன். அடுத்தது மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிற நேரத்தை அதிகரி மூணு மூணு விஷயம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். புரிஞ்சுக்குங்க. நம்மெல்லாம் என்ன பண்ணுறோம்னா எப்பவுமே ஒரே மாதிரி வாழ்கிறேங்க. புரியுற மாதிரி சொல்கிறேன். நான் எங்கள் வீட்டில் பெட்டு வச்சுருக்கேன், இலவ மஞ்சு பெட்டு. அது எப்பவுமே எடுத்து ஓரமாக வச்சுருவேன். பாயில் தாங்க படு பாயில் பெட்ஷீட் மாதிரி ஒரு பாய்ங்க, ஒரு பெட்ஷீட் பிரித்து படுப்பேங்க. எப்போ குளிர்காலம் ஆரம்பிக்குதோ என்னை கேட்டால் இப்போ நான் அந்த அந்த பெட்டை நான் தூக்கி போட்டு ஒரு மாதம் ஆச்சு. குளிர்காலம் வரும்போது மட்டும்தான் பெட் எடுத்து போட்டு படுப்பேன். ஒரு பிப்ரவரி மாதம் பதினஞ்சாம் தேதி அந்த ரேஞ்சில் வெயில் மறுபடியும் ஆரம்பிக்கும் இல்லைங்களா, பெட்டு தூக்கி ஓரமாக வச்சுட்டு பாயில் படுப்பேன். புரிஞ்சுக்கங்க. நான் என்ன பண்ணுறேன், டெம்பரேச்சர் தகுந்த மாதிரி வாழ்கிறேன். குளிர்காலங்களில் ட்ராக் சூட் போட்டு நைட்டு தூங்குவேன். ட்ராக் சூட்டு ஒரு கெட்டியான பனியன் போட்டிருப்பேன். ரெண்டு பெட்ஷீட் போத்தி படுப்பேன். வெயில் காலங்களில் பெர்முடாஸு ஒரு க குண்டா பனியன் போட்டுட்டு லேசான ஒரு ரெண்டு பெட்ஷீட் வச்சுருப்பேங்க. ஒன்று வெயில் காலத்துக்கு, ஒன்று குளிர் காலத்துக்கு. வெயில் காலத்தில் எல்லா ஜன்னலும் திறந்து வச்சு ஃபேன் அஞ்சில் ஓடும். கொஞ்சம் குளிர் வர வர லேசாக ஜன்னல்லாம் அடைப்பேன். ஃபேன் நாலுக்கு ஒரு மூணுக்கு ஒரு. இன்னைக்கு இன்னைக்கு நான் தூங்கும்போது நம்பர் ஒன்றில் ஓடுது.
ஜன்னலை அடைச்சிட்டேன், லைட்டாக ஒரு Open பண்ணி வச்சுருக்கேன். புரிஞ்சுக்குங்க. நாய், ஆடு, கோழி எல்லாம் பாருங்க டெம்பரேச்சர் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கோம். நான் உங்கள் வீட்டு நாய் திடீர்னு பார்த்தா வெயிலில் படுத்து கிடக்கும். அதுக்கு வெப்பம் தேவைப்படுது, படுத்து கிடக்குதுங்க. சில நேரத்தை பாருங்க, வெயில் காலத்தில் தண்ணி மாதிரி இருக்கு இல்லையா, ஈரமாக இருந்தால் போய் படுத்து கிடக்கும். மிருகங்கள் எல்லாமே தட் அதோட டெம்பரேச்சரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு எல்லா வேலையும் பண்ணுதுங்க. உலகிலேயே டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறாத ஒரே விலங்கு மனிதன் மட்டும்தான். அதை பற்றி இது வரைக்கும் யாருமே சொல்லித் தரலைங்க. எனக்கு யாரும் சொல்லித் தரலைங்க. நான் நானாக வந்து இது புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்கிறேன். இன்னிலிருந்து ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப இதுக்கு ரொம்ப ஆராய்ச்சியெல்லாம் பண்ண வேண்டாங்க. குளிர் காலத்தில் சுடு தண்ணி குடிங்க, வெயில் காலத்தில் பச்சை தண்ணி குடிங்க, டெம்பரேச்சர் ஒழுங்காக இருக்கு, ஹாப்பியாக இருப்பீங்க. சில பேர் பாருங்க, நீங்களே பாருங்களேன், எனக்கு வெயில் காலம் வந்தால் மட்டும்தாங்க பிரச்சனைன்னு சொல்றீங்களா இல்லையா? சில பேர் சில பேர் எல்லாம் தாங்கிடுவாங்க, இந்த குளிர்காலம் வந்தால் தாங்க எனக்கு பிரச்சனைன்னு சொல்றீங்களா இல்லையா? அப்போ என்ன அர்த்தம்னா, குளிர்காலத்தில் யாருக்கெல்லாம் மகிழ்ச்சி இல்லையோ உங்க இன்னர் டெம்பரேச்சர் கம்மியா இருக்குன்னு அர்த்தம். அது இன்னும் கம்மியானோன்னா மகிழ்ச்சி போயிருது, ஆரோக்கியம் போயிருது. இதாங்க கான்செப்ட். இதுக்கு ரொம்ப எல்லாம் ஆராய்ச்சி பண்ண வேண்டாங்க. ஃபேன் ஓடுதில்ல, உங்களுக்கா தோணும் கொஞ்சம் குறைக்கணும்னு, குறைங்கிறங்க. படுத்து பெட்ஷீட் இன்னொரு பெட்ஷீட் போத்திக்கங்கிறங்க. யாரும் என்ன கேட்க வேண்டாங்க. உடனே ரூல்ஸ் எல்லாம் கிடையாதுங்க. இனிமேல் நமது டெம்பரேச்சரை ஒழுங்கு பண்றதுக்கு சில வேலைகள் செய்யணும். எந்தெந்த காரியம் செஞ்சா டெம்பரேச்சர் அதிகமாகும், எந்தெந்த காரியம் செஞ்சா டெம்பரேச்சர் கம்மியாகும்னு ஒரு பெரிய லிஸ்டே இருக்குது. கண்ணை மூடி தியானம் செய்தால் உடம்பில் வெப்பம் குறையும். கண்ணை திறந்து தியானம் செய்தால் உடல் வெப்பம் அதிகமாகும். கண்ணை திறந்து தியானம் பண்ற எல்லா ஆசிரமத்தில் இருக்கிறவங்க பாருங்க, அவங்க டெம்பரேச்சர் ஹையா இருக்கும். குளிர் காலத்தில் நல்லா இருப்பாங்க, வெயில் காலம் வந்தால் தான் பிரச்சனை வரும். கண்ணை மூடி தியானம் பண்ற எல்லா ஆசிரமங்கள்லையும் குளிர் காலத்துல பிரச்சனையா இருப்பாங்க, வெயில் காலத்துல நல்லா இருப்பாங்க. உடலுக்கு அதிக வேலை கொடுத்தால் உடம்பு உஷ்ணம் அடையும். வேலை கொடுக்காம உட்கார்ந்துருந்தா உஷ்ணம் குறையும். யாருக்கு ரொம்ப காரம் பிடிக்குமோ டெம்பரேச்சர் ரொம்ப கம்மியா இருக்குன்னு அர்த்தம். காரம் சாப்பிட்டா டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும். அவங்களுக்கு இனிப்பே பிடிக்காது. சில பேருக்கு இனிப்பு மட்டும் தாங்க பிடிக்கும், காரமே சாப்பிட மாட்டேன்னு யார் சொல்றீங்களோ டெம்பரேச்சர் என்ன ஆகுது, அதிகமா இருக்குன்னு அர்த்தம். இன்னர் டெம்பரேச்சர் அதிகமாக இருக்க மட்டும் இனிப்பு பிடிக்கும். இனிப்பு வந்து டெம்பரேச்சர் குறைக்கும், காரம் அதிகரிக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் டெம்பரேச்சர் இருக்குதுங்க. இது ஒரு ஒரு சயின்ஸ். உடனே ரொம்ப யோசிக்க வேண்டாங்க. இது ஒரு கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் உங்களுக்கு குளு குளு குளிராக இருந்துச்சுன்னா ஒரு ஒரு ஜம்கா ஒரு ஒரு சால்வை எடுத்து போத்திக்கிங்கிறாங்க. அதான் சொல்ல வரேங்க. பச்சை தண்ணி குடிக்க முடியாது, சுடு தண்ணி குடிங்கிறான். அதாவது இனிமேல் டெம்பரேச்சர் நமது வாழ்க்கையில இம்பார்ட்டன்ட் புரிஞ்சுக்குங்க. இது சம்பந்தமா டீட்டெயிலாக கட்டுரை எழுதியிருக்கிறேங்க. சவாசனம் பண்ணா உடம்பு வெப்பம் குறையும், யோக நித்ரா பண்ணா குறையும். ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கங்க. உடம்பு அசைச்சா அதிகமாகும், அசையாம இருந்தா குறையும்.
உடம்பு அசைச்சு பண்ணுற யோகா ஆசனங்கள், வாக்கிங், ஜாக்கிங், எக்ஸசைஸு எல்லாமே டெம்பரேச்சர் அதிகம் பண்ணும். உடம்பு அசையாமல் பண்ணுற, கண்ணை மூடி உட்கார்ந்து பண்ணுற தியானங்கள், படுத்து ரெஸ்ட் எடுக்கிறது, சவாசனம், சாந்தியாசனம் எல்லாமே உடம்பை குளிர்ச்சி பண்ணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்ணை திறந்து பண்ணால் சூடாகும், கண்ணை மூடி பண்ணால் குளிர்ச்சியாகும். The concept. அப்போது நீங்கள் எல்லாருமே இனிமேல் டெம்பரேச்சர் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்தீங்கன்னா புரிஞ்சுக்குங்க, டெம்பரேச்சர் தான் மகிழ்ச்சிங்க. தேர்ட்டி செவன் டிகிரி எப்போ இருக்குதோ அப்போ ஹாப்பினஸ், குறைஞ்சா வியாதிங்க. அப்போ டல்லாயிருவோம் நம்மளே. பார்த்து திடீர்னு திடீர்னு நல்லா இருப்பாங்க, திடீர்னு நல்லா இல்லை. ஏன்னா டெம்பரேச்சர் குறைஞ்சு அதிகமாயிட்டு இருக்கு. இது சம்பந்தமாக ஒரு கட்டுரை எழுதியிருக்கேங்க. அந்த கட்டுரை உங்களுக்கு வேணும்னா நான் ஒரு இமெயில் ஐடி சொல்கிறேங்க. இந்த இமெயிலுக்கு நீங்கள் ஒரு மெயில் அனுப்பிச்சு, அது ஒரு ஆட்டோமேட்டிக் மெயில். இந்த இந்த இமெயிலுக்கு வந்து ஹாய், ஹலோ, குட் மார்னிங், வாழ்க வளமுடன் ஏதாவது ஒன்று அனுப்பிச்சிங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக் மெயிலு. அதில் இந்த டெம்பரேச்சர் சம்மந்தப்பட்ட கட்டுரை இருக்குது. அந்த இமெயில் ஐடிக்கு பேர் அப்பா குளம் at Gmail dot com. A P P A அப்பா அப்பா ஏபிபிஏ கேயூஎல்ஏஎம் குளம், ஃபுல் ஃபுல் ஸ்டாப்பு கமாலாம் எதுவுமே கிடையாது. அப்பா குளம் அட் ஜிமெயில் டாட் காம். சிம்பிளாக மனப்பாடம் பண்ணுறதுக்காக இப்படி பேர் வச்சுருக்கேங்க. ஏபிபிஏ அப்பா கேயூஎல்ஏஎம் அட் ஜிமெயில் டாட் காமுக்கு அவ்வளோ ஹாய்னு அனுப்பிச்சு விட்டிங்கன்னா ஒரு தொண்ணூத்தாறு விஷயம் வரும். அந்த தொண்ணூத்தாறு விஷயத்தில் ஒரு விஷயம்தான் டெம்பரேச்சரை எப்படி ஒழுங்கு செய்யறதுங்கிறது. அதை நீங்கள் ஒரு முறை படிச்சுட்டு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா டெம்பரேச்சரை ஒழுங்காக வச்சுக்கிட்டாவே நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க. நான் வந்து ஃப்ரான்ஸு, ஜெர்மன், இங்கிலாந்து, இந்த ஃப்ரான்ஸு, ஜெர்மன் இந்த மாதிரிலாம் நாட்டுக்கு போகிறேங்க. அங்கெல்லாம் போனால் எனக்கு குளிர் என்ன ஒன்றும் பண்ணுறதே இல்லைங்க. ஏன்னா நான் இந்த டெம்பரேச்சர் தெரிஞ்சு வச்சிருக்கனால என்ன பண்ணுவேன்னா எப்போவுமே எப்போவுமே ஜெர்கின் போட்டே இருப்பேன். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டிலேருந்து காருக்கு வரும்பொழுது மட்டும் போடுவாங்க. நான் என்ன பண்ண எக்ஸ்ட்ரா போட்டுக்குவேங்க. ஏன்னா சூடு தேவைப்படுதுன்னு தெரியுதில்ல, ஏன் கழட்டணும்? அப்போ எனக்கு எவ்வளோ சூடு வேணுமோ வாங்கிட்டே இருப்பேங்கிறேங்க. அப்போது என்னோட சூடு அதிகம் பண்ணுற டெக்னிக்கலாக தெரிஞ்சனால பனி பிரதேசங்களுக்கு போகும்போது எனக்கு டெம்பரேச்சர் பாதிக்கிறது இல்லை. சவுதி அரேபியா, குவைத், கத்தார்லாம் போவாங்க. அங்கே டெம்பரேச்சர் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா ஒன்றுமே பண்ணாது. ஏன்னா நான் வந்து டெம்பரேச்சர் கம்மி பண்ணுறதுக்கான வித்தை தெரிஞ்சு வச்சிருக்கிறேன். இது ஒரு பெரிய வித்தை இல்லைங்க, சிம்பிளாக யோசிக்கணும், அவ்வளோதான். குளிர்காலங்களில் சூடு அதிகம் பண்ணுற வேலையை செய்கிறோம். கைக்கு க்ளவுஸ் போடலாம், காலுக்கு சாக்ஸ் போடலாம், ஒரு கெட்டியான ட்ரெஸ்ஸு போடணும், அவ்வளோதாங்க. ரெண்டு ட்ரெஸ் போடலாம், ஒரு சால்வை எடுத்து போத்திக்கலாம். இந்த சினிமா படத்தெல்லாம் காட்டுவாங்க இல்லைங்களா, பணக்கார வீட்டு அம்மானாவே ஒரு சால்வை போத்திட்டு வருவாங்க.
ஏன் இன்னைக்கு அதை யோசிச்சிருக்கீங்களா? சால்வை ஏன் தெரியுமா போத்துறாங்க? சால்வை போத்துறதோட நோக்கம் என்னன்னா உடம்பு சூட்டை அதிகம் பண்ணுன்னு அர்த்தம். சால்வை மப்ளர்லாம் எதுக்கு போடுறாங்கன்னா, அதை தோல்ல மட்டும் நீங்க ஒரு துண்டு போட்டுட்டீங்கன்னா வெப்பம் அதிகமாகும். அப்ப யாரு போடுவாங்கன்னா, பணக்கார வீட்டு அம்மாவுக்கு வேலை வெட்டியே இல்லை, இல்லை எல்லாம் வேலைக்காரங்க வச்சிருக்கிறாங்கல்ல, உடம்புக்கு வேலை கொடுக்குறாங்க, சூடு கம்மியா இருக்கும், அது சால்வை போத்துனா தான் உயிர் வாழ முடியும். அரசியல்வாதிகள் பேச்சு இந்த மேடையில பேசுறாங்கல்ல, ஏன் தெரியுமா சால்வை போத்துறாங்க? பேசும் பொழுது உடல் வெப்பம் குறையும். எனக்கெல்லாம் பேச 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 வெப்பம் குறைஞ்சிருங்க. அப்ப நான் காரமா சாப்பிடணும், சுடுதண்ணி குடிக்கணும், அப்பதான் அடுத்த அடுத்த கிளாஸ் வந்து பேச முடியும். அப்ப நான் அந்த சால்வை போத்திட்டு பேச ரொம்ப நேரம் பேச முடியும். புரிஞ்சுக்குங்க. இந்த தோலை சூடு பண்ணா உடம்பு சூடாகுங்க. நிறைய கான்செப்ட்ஸ் இருக்கு, நீங்க புரிஞ்சுக்குங்க. அப்பா குளம் அட் ஜிமெயில் டாட் காமுக்கு இமெயில் பண்ணுங்க. டெம்பரேச்சர் எப்படி ஒழுங்கு செய்யறதுன்னு ஒரு கட்டுரை வச்சிருக்கேன், அதை முழுசா படிச்சு புரிஞ்சுக்குங்க. இதை இப்ப இருந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணா மனம் சந்தோஷமாக இருக்கிறது. டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணா நடுநாடி ஓடுகிறது, நடுநாடி ஓடும் நேரம் அதிகரிக்கிறது. இங்க பாருங்க, மூணு விதமா சொல்ல போறேன். வெப்பநிலையை சரி செஞ்சும் நடுநாடியை வேலை செய்ய வச்சு ஹாப்பியா இருக்கலாம். ஹாப்பியா இருந்தா நடுநாடி வேலை செஞ்சு டெம்பரேச்சர் நார்மல் ஆயிரும். இது மூணுக்கு கனெக்ஷன் இருக்குங்கிறாங்க. வெப்பநிலை, நடுநாடி, மகிழ்ச்சி, மூணுக்கும் சம்பந்தம் உண்டு.